இன்னும் வந்தீங்களா வராதீங்களே?
எதுக்கு வந்தாங்க, எதுக்கு வரல?
கூத்து பாக்கிறதுக்கு.
ஆ சரி.
ஏன்னா இப்பதான் மத்தால அடிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
அடிக்க அடிக்க நம்ம தான் வருவாங்க.
ஆ உக்காரல, வருவாங்க, கூத்து பார்க்க வருவாங்க.
ஏன்னா நோக்காடா கூத்து பாக்க.
ஆமா.
இந்த வயிற்றுக்காதீங்களே, வயிற்றுக்கு வராதீங்களே, எப்படா வயிற்றுக்கு வருவோம்? ஏய் துணி உடைப்போம். எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே, எங்க ஆயால நேரத்துல பெருக்காதான் கடிக்கணும், கரும்பு காட்டிலே கடிக்கும்.
வாயால பெருக்காங்கடிக்க. ஆ ஓய்.
ஏய் முன்னால வாடா.
ஆ ஏனா
ஆறு பேசுறாங்க தெரியாத போயிருமில்ல.
ஆமா.
ஏன் இப்படி ஏறு பொழைக்க மாட்டியா நீ? சொல்றா
ஆ ஏன்னா நீ இப்ப பிறந்திருந்தா, நீ இப்ப பிறந்திருந்தா உங்க அம்மா எப்படி பிறந்திருக்கும், உங்க அப்பா எப்படி பிறந்திருக்கும், உங்க பொண்டாட்டி எப்படி பிறந்திருக்கும், பிள்ளைங்க பிள்ளைங்க எப்படிடா பிறந்திருக்கும்?
இங்க வாடா. ஆ ஆ அதுக்கு முன்னால கேப் போட்டு பேர் செத்து போயிடாத.
நெஞ்சே வலிக்குது, நெஞ்சே வலிக்குது.
விடிய காலம் பாரு என்ன வலிக்குது.
ஆமா.
என்ன ரயில் ஓட்டுல போற மாதிரி போறாங்க.
எல்லாம் இப்பதான் பஸ்.
இன்னும் போட்டீங்களா போடாதீங்களே.
ஏன்னா கல்ல தூக்கி மண்டை மேலையா?
ஏன்னா விடி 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 விடிய கூத்து பார்ப்பாங்க.
ஆமா.
அந்த ரெண்டு மணிக்கு மேல ஆகி போச்சுன்னா அந்த தூக்கம் நம்ம பேச்ச கேட்காது.
ஆ ஆமா. ஆ
அந்த தூக்கத்துக்கு ஒரு வெத்தலை பாக்கு.
ஆமா.
இன்னும் விட்டீங்களா விட்டாதீங்களே.
என்ன விட்டாங்க, என்ன விடல?
தம்பி தம்பி ஒரு நோட்டு ஒரு பேனாவும் எடுத்துக்கோ. அப்படியே ஒவ்வொரு வீடா போய் ஆறு விட்டாங்க ஆறு விடல அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு வந்து.
என்ன குசு நாத்தமா அதுலடா வாயில ஒரு கெட்டாவி கொட்டாவியா கெட்டாவி அனைவருக்கும் சேலம் மாவட்டம்.
சரி. கொட்டாவி கெட்டாவி. ஆ சேலத்துல மாவாட்டுவோம், கோயில தோசை விட்டுக்கலாம்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? இல்லை, அது எங்க ஊர்? அது எங்க விலாசம்?
ஆமா.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியக்கோயில் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடகசபா சார்பாக உயிர்த்திரு விடிய முப்பொழுதும் உங்க அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு முத்தான மூணு கோடி கொண்டு வரோம்.
கெட்ட வார்த்தை நான் வரல.
ஏப்பா
ஓலப்பா கேளப்பா
ஏலப்பா.
இவனை முன்னால வச்சுக்கிட்டு அப்படி பேசுற?
சாமியே.
இந்த ஊருக்கு ரொம்ப புதுசாகிறேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் போச்சு.
ஆமா.
தெரியும் தெரியும், நீ தோப்புல கொண்டு போய் வண்டி விடும் போது எனக்கு தெரியும்.
இந்த ஊருக்கு ரொம்ப புதுசாகிறேன்.
ஆமா.
என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு சொட்ட நாய் வரான்.
ஆ
தங்கம் தங்கம் சாமி சட்டப்பட வர சொல்லி விடு.
ஆ
வணக்கண்ணா.
ஆ வணக்கங்க. ஐயோ சரி, நீங்க அங்க பாருங்க.
யாருன்னு தெரியல, ஒரு பைத்தியக்காரன் தனியா பேசிட்டு இருக்கிற.
ஆ
போய் என்னன்னு கேக்குறேன்.
அவன் போய் போய் பாக்குறேன்.
நாளைக்கு ஏரிக்கு வர சொல்லு.
அவனை போய் பாக்குறேன்டா, போய் பாக்குறேன். போறேன்.
ஓ எப்ப போவ?
பாவாடை பாவாடை தான் மாத்தி இருக்கிறாங்க.
உள்ள போயிட்டேன்னு நினைச்சேன்.
வாங்க வா வா வாங்க.
வாங்க வாங்க
கொத்து ஓட்டாத அனுப்ப சில்லறையாட்டம். வாங்க வா.
வாங்க ஓட்டுறாத்தா
ஓட்டாதடா, நான் சொல்றத நீ கேட்கணும். ஓட்டாதடா ஓட்டாத, சம்பளத்தை கூவி விடு. அப்புறம் வா வா.
வா வா.
வணக்கம்.
ஓடா, அவ்வளவு இடம் கிடக்குது. அப்புறம் மாரியா கோயில் எவ்வளவு விஷங்காட்டமா கிடக்குது.
ஓய், இடம் இங்கதான் இடம் பார்த்தா நீ தான் உள்ள போயிடுறா.
இங்கேயே வந்து ஜாவறான். ஓடா அந்தாண்ட. எப்பா ஒரு பாய் கொடுங்க, நான் பொறநாடி போறேன்.
என்ன படுத்து தூங்குறதுக்கா?
சொல்றா.
யோ
ஓய், ஏன் உனக்கு என்ன பைத்தியமா?
ஓலா ஓயின்னு சொல்றா.
எப்படி? ஓய்,
ஓயின்னு மட்டும் தான் சொல்லணும், இல்ல போடக்கூடாது.
இல்லு போடக்கூடாது. டேய் சேகரு, உங்க அம்மா நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதுண்ணா.
கேட்டதா சொல்லு.
ஆ சொல்கிறேன்.
ஏ யோ
ஓய் ஓய்ங்க.
வந்தது வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
ஆ ஆ உக்காந்தா வாயில வைக்கிறேன். அப்படி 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 மேலாடி அப்பதான் மத்த பொண்டாட்டி முண்டையா போவான்.
டேய் ஏண்டா டேய், உன்னை அடிச்சா என் பொண்டாட்டி என்னத்துல பொண்டையா போவான்?
முந்தானத்து கூத்துக்கு போயிட்டா தூங்கி போயிட்டிய.
ஆமா
உன் பொண்டாட்டி போன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது தானே?
சரி, நானே தூங்கி போட்டேன்னா மயிருக்கு போன் பண்றேன்.
நீ முடிச்சிருக்கும் போது பண்ணா நீ சண்டைக்கு வந்துடுவ. உன் பொண்டாட்டி நாலு மாசமா நான் தான் மண்டையும் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நாளைக்கு வந்துடுற கோர்ட்டுக்கு, நாளைக்கு வந்துடுற கோர்ட்டுக்கு.
பண்ணையும் பண்றியா?
அது ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு கோர்ட்ல.
ஏய்
ஒரு ஒரு நாளைக்கு மூணு குண்டா சோறு திங்கிறான வச்சு பொழைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
ஏய் பைத்தியக்காரா, ஏப்பா அது இல்லப்பா, வந்த உடனே வாங்க வாங்க வணக்கம் வைக்கிறேன்.
சொல்றா. ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கிறேங்க,
என்ன பன்னிக்கறிவா?
அதெல்லாம் வணக்க மாட்டேன், அது செட் ஆகிறது இல்லை.
பின்ன முருகாரி கறி? சரி சரி சொல்லி தொலை.
ரெண்டு ஓட்டு தான்டா, ரெண்டு கை சரியா இருக்கிறேன்.
ரெண்டு கை சரியா எடுத்துவிட்டா சோத்துக்கு நக்குவியா? நல்லா இருக்குல்ல? செட்ல செட்ல எதோ தான் திருட்டு போகுது, ஆதமத்தை சாட்ட போக மாட்டேங்குது.
என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு தான் சாட்டெல்லாம் போகும்.
வாயை கட்டிட்டு பொட்டி விட்டுறாதடா.
இந்த வருஷத்துக்கு எட்நூறு ரூபா சம்பளம்.
அதனால
யானை விட்டு உள்ள போகுது.
தண்ணி குடிக்க போகும். ஏப்பா இப்படி எல்லாம் வணக்கம் வச்சா எனக்கு பிடிக்காது.
ஆ இப்பெல்லாம் வணக்கம் வச்சா புடுக்கு இருக்காது.
புடுக்கெல்லாம் இருக்கும், பிடிக்காது.
அடுத்தபடியா வாங்க கண்ணு.
என்ன சொன்ன?
சுத்தமான தமிழ். வாங்க கண்ணு.
தூய தமிழ்.
ஆமா கண்ணு.
என்ன சொன்ன? கண்ணு. ஏண்டா கண்ணு கண்ணுங்கிறிய?
ஆ அடட.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா, கொக்கி கண்ணா, நரி கண்ணா, ஆற பாத்திரா கண்ணுங்கிறா வாய்க்கால ஓடி.
ஆ ஆ ஆ ஆ கண்ணு கண்ணு கூப்பிடுறீங்க. ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா, வாயா.
ஆட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா.
சொல்லி தொலை.
கண்ணன் சொல்லி கூப்பிட்டா பிடிக்கலை,
கண்ணடி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பிடிக்கவில்லை,
கெட்ட வார்த்தை பேசுற ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு மாதிரி முன்னால உட்காந்துட்டு
நீயே
கண்ணடி சொல்லி கூப்பிட்டா வாங்க பெரிய குண்டா.
பிடிக்கவில்லை.
ஏண்டா சொல்லி தொலை.
பரவாயில்ல, இன்னைக்கு தான் ஷார்ட்டை நல்லா பேச மாட்டேங்குது.
ஆ பெரிய அண்டா, பெரிய புண்டா, பெரிய புண்டா.
என்ன குண்டா?
அண்ணா நாம் ஏன் இங்க அடிச்சுட்டு இருக்கணும்?
ஆ
வா கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் போய் படுத்துக்கிறேன்.
சரி,
வா அடிச்சுக்கிட்டு பத்தஞ்சு காய்ச்சி நாச்சும் போடுவாங்க.
சில்லற காசு போடுவாங்களா?
பாருங்க மத்தவங்க ரெடியாகிறான்.
காய்ச்சி போடுவாங்களா?
வா அக்னி, அக்னி,
போலாமா?
ஓய், நல்லா இருக்குதுடா.
உங்க அம்மா நல்லா இருக்கிறாளா? சொல்லு.
யோ பெரிய ஓல பெரியமா பெரியமாங்கிறியே, உங்க பெரியமால நானா வச்சிருக்கிறேன்.
ஓய் ஏ ஓய்டா. எங்க பெரியம்மா நீ வைக்க முடியாது.
ஏன்
முந்தா நேரத்து இடி இறங்கி செத்து போயிட்டான் முண்டை.
அவ சொல்லாம செத்து போயிட்டா முண்டை.
அவன் லாரிக்கு போனா ஏற்கனவே ஆசிட் ஆயிட்டான்.
யோ பெரியமான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கவில்லை,
சித்தப்பான்னு சொல்லுவா, கூட்டா பிடிக்கல.
பிடிக்கல.
உலகத்தில் ஒரே மரியாதை எப்படிப்பா?
ஒரே மரியாதை.
ஆ ஆமா ஆமா,
மாமா ஒரு தான் மலை ஏறலாமா? வாங்க மாமா.
ஏயா மாமா மாமாங்கிறியே,
மாமா மாமா சொல்லிட்டேன்.
உங்க அக்கால எனக்கா கொடுத்துருக்கிறேன், உங்க அக்கால எனக்கா கொடுத்துருக்கிறேன்.
எங்க அக்கானு வயசுக்கு வரலைங்க, ஆனா பதினெட்டு வயசு ஆகி போச்சு.
வயசுக்கு வராத பதினெட்டு வயசு ஆயிருக்கும்.
அது என்ன, எங்க அக்காளுக்கு ஒரு போன் பண்ணு.
ஆ
அது முத்தனை கத்திரிக்காய்ங்க அப்படித்தான் வராது.
நான் நோக்கு
யாருக்கும் ஒக்காளுக்கா? ஓல அக்கா, அக்கா ஹலோ அக்கா.
ஹலோ அக்கா,
போன வை, அது சிம்மே இல்லை அதில்.
அதுக்குள்ள போடு போயிருக்கோம் எங்க அக்காளுக்கு.
சொல்லு.
ஓ மாமான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கலை.
பாவாயானா
பாவாயாலாம் அவ குறைச்சு போத்துக்குவாயா. மாமான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
எப்படா சொல்லி கூப்பிடுது?
வருஷத்தனை அட மண்ட மண்ட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூத்தம்பது கேளம்.
அண்ணா அப்படி இல்லண்ணா, இப்பெல்லாம் பட்டன், அப்பெல்லாம் பட்டன் செல்லு, இப்ப டச் செல்லு. இங்க நீவுனா அங்க தெரியுது.
என்ன உங்க கிளைய கூட்டிட்டு வர்றதா?
ஆமா, என் கிளவி கூட்டிட்டு வர, நீ பின்னாடியே போ.
என்ன பொறி இறக்கிவா?
பொறி அரைக்கிறதுக்கு இல்லண்ணா.
இல்ல செல்ஃபி எடுக்கிறதுக்கு
அப்ப அப்ப ராமர் அப்ப ராமரப்பா வரும்போது என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க?
ராமராப்பா
ராமரப்பா வரும்போது என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க?
அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அஞ்சு அடிச்சா சத்தியமா கை போடு, செத்து போட தாயோட இந்த கை
அடிக்க மாட்டாரு. பதினாறு சாமி சத்தியமா. என்ன வேணுமே?
கை போட சொல்றீங்க.
வணக்கம் பாய். கொஞ்சம் எடுத்தியா? அப்படி சொல்லி கூப்பிடணும்.
ஆமா.
வாடா காலம்.
ஏய் ஐயா
ஏய் போடா.
என்ன பெருக்கார குடிக்கிறது வந்திருக்கா? போடாங்க. ஆ, எந்த கோயிலுக்கு அளவு ஊத்திக்கிற?
ஆ ஆ பெரியாஞ்சி கோயிலுக்கு பெரியாஞ்சி கோயிலுக்கு.
ஆ, பெரிய அஞ்சு கோயிலுக்கு மாலையுமே போடுவாங்க.
ஆஹா, போட மாட்டாங்களா?
சரியா? என்ன வாசம் போடுவ?
நான் வேஷம்
சொல்றா சொல்ற என்னடா என்ன மேவா என்னமே?
ஆஹா ஆ ஆ
அட அட கல்லக்கா போடுக்கிறவனா சொல்ற, என்னடா வாசம் போடுவ?
வேஷம் போட மாட்டேன்,
ஆ, இப்ப பாரு வாய் பேசுறான். சொல்லு.
வேஷம் போட மாட்டேன், பொட்டி ஓட்டுவேன்.
ஆ, எப்படி ஓட்டுவ? ஏன் சளி பிடிச்சிக்கிச்சா?
ஆ இல்லை, அந்த பொட்டியோட இசை.
எப்படி? ஐயோ, எப்ப பிச்சு வேலையா இருக்குதுடா. ம் போ.
ஆ
எத்தனை பொட்டியில் ஓட்டுவ?
ஏழு கட்டையில ஏழு கட்டையில.
ஆ, போ போய் சொல்ல. வேட்டி கட்ட போட.
ஏய் என்ன ஏண்டா உள்ள நான் படுத்து தொங்கிட்டு இருந்தேன்ல, தூங்கிட்டு இருந்தேன்ல, என்னன்றா புடிச்சிட்டு வந்து இழுத்தாச்சு.
என் என்னடா ஆளு என்ன சிலிண்டர் சோடு தான்.
எதுக்குடா புடிச்சிட்டு அடிக்கிறா?
வேட்டி நல்லா கட்டும்.
என் கட்டு அப்படிதான், அதுக்கு மேல கட்ட தெரியாது எனக்கு, அதுக்கு மேல கட்ட தெரியாது.
ஓய், புலத்துல புலத்துக்கு தட்டு இருந்தா தான் சோறு தும்பான்.
செட்டிலேயே அவர் தானே பெரிய மனுஷன்.
ஓய்,
செட்டிலேயே அவர் தான் பெரிய மனுஷன், பார்த்து பேசுங்க.
செட்ல இவனா பெரிய மனுஷன்.
அவர் தான் பெரிய மனுஷன்.
நம்ம செட்ல ஒன்னா நம்பர் சொல்ற கூடி.
மண்ணாய் போயிடும். அதெல்லாம் மண்ணாய் போயிடும்.
என்ன பண்ண எல்லாத்துக்கும் இப்படி பிடிச்சேன், நீ இப்படி பிடிச்சி போடுவேன்.
பட்டு வேட்டி.
இந்த மேடம் எத்த சோடுங்க.
ஏண்டா சாரி.
அது நாங்க அது நாங்க போறது, நீ எங்கடா போற சாராய கடைக்கு?
ஏய் நான் இந்த மாலை. ஆ சொல்லுங்க, வாங்க. வணக்கங்க வணக்கங்க.
வணக்கம், நீங்களா யாருங்க?
அட எங்களை பார்த்து யாருங்க? டேய் ஏடா எங்களை பார்த்து யாருங்கன்னு கேட்ட?
கேட்ட தப்பு தம்மானா.
சரி வரேன்
டேய் வா.
ஐயா.
ஆறு நீ
அட எங்களை தெரியாதா?
யாரு நீ? தெரியலையே தெரியலையே.
அட என்ன தெரியல? ஏ ஏடா என்னடா எங்களை பார்த்து?
ஒரு வேளை டியூப் லைட் கட்டுறவனா போனா ஆறு நீ?
அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் தான்ப்பா நாடகக்காரரு.
ஆ, எந்த ரூட்ல ஓடுது?
நாடகக்காரரு பவானிலேருந்து ஈரோடு.
வாடகைக்காரா?
ஆ
யார் யா நீங்களா?
நாங்களா? நாங்கள் தான் நட்டுக்கார்.
ஆ, பாவ நீ ரெடி காய்ச்சி போட்டு எடுக்கல,
நட்டுக்கார்.
என்னது?
நட்டில் தான் கார் எடுத்த.
ஆமா.
அப்பனா யார் யா
ஏ நாங்கள் தானே சங்கீத வித்வான்.
சங்கர வைக்கிறவங்க என்ன மாதிரி? டேய் தம்பி கம்மு கம்மு அசா தெரியும். ஏன்னா
அங்க சங்கீத வித்வான்.
சங்கர வைக்கிறவங்க என்ன மாதிரி வந்த?
அங்க வெள்ளரிக்காய் இல்லையே, அங்கே தான் நாலு வெள்ளரிக்காய் இருக்குது.
டே அப்படி இல்லை, நீ தமாஷு பண்ணாதடா. டே
காமெடி பண்றேனா?
சரி அர்த்தம் அப்படி தெரியலையா?
அப்படின்னா யார் யா நீங்க? ஆ
பாரு, இப்படி ஒரு துணி கட்டிக்கிட்டு உள்ள வேஷம் போட்டு,
ஆ ஆ
அண்ணா ஆனா இது பேனர், துணி இல்ல.
சரி பேனர் கட்டி வேஷம் போட்டு பாவாடையெல்லாம் கட்டு வந்து தத்திந்த திந்த தத்திந்த திந்த தத்தி அப்படின்னு ஆடுறது.
ஏன் பைத்தியமா?
ஏன்னா நீயே மத்தால அடிச்சிருக்கியா?
இல்ல பைத்தியமான இப்படி ஒரு பேனர் கட்டிட்டு தத்தி என்னடா?
எனக்கு அதான் ரொம்ப நாளாக ரொம்ப சந்தேகம்.
அப்படின்னா யார் யா?
இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க தானே நைட்டு வேலைக்காரர்.
நைட் என்ன பண்ணுவேன்?
வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், ஊம்புவோம்.
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு.
அண்ணா கூப்பிட்டீங்களா?
அப்படி இல்லை தம்பி, இப்படி பாரு, நாங்கெல்லாம் நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்து இப்படி ஊர் மக்கள்லாங்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் காசு கொடுப்பாங்க. விடிஞ்சா எங்கள் வீட்டில் போய் அந்த காசு வாங்கிட்டு போய் அரிசி பருப்பு வாங்கி சோறாக்கி தருவோம்.
அப்ப உன்னது சொந்த உழைப்பு இல்ல, ஊருக்காரு கொடுக்குற காசை தான் வாங்கி திங்கிறீங்க.
நீ?
வா அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
உங்க அக்காலத்துல ஆயிரம் ரூபா போட்டு வந்துருச்சா இல்லையா?
எங்கள் அக்கா எழுதுலையா? மாலை சாமி.
கம்மனா டே கம்ம, அதை பத்தி பேசாத நீ.
சரி
வா.
ஏங்க அப்படி இருந்தாலும் எங்க பாட்டியை முந்தா நேரம் செத்து போயிட்டான்.
ஆ ஆ ஏன் தம்பி எப்படி செத்தா?
தெரியல சாமி, நோ வந்துருச்சாட்டுக்குது. எப்படி கேட்கற மாதிரி எப்படி கேட்டாரு சொல்லிவிட்டா சாவுவா.
எப்படி
இல்லை சொன்னா ஆ மூணு நைட்டு குளிக்கூத்து குளிக்கூத்து.
எங்க பாட்டியா செத்து போயிட்டான். மூணு நைட்டு கூத்தாடணும். சம்பளத்தை கேளு. சமாதி கூத்து குழி கூத்து நான் ஆடி போடுறேன்.
சரி ச சமாதி சமாதி கூத்து.
சமாதி மேல ஆடணுமா?
ஆமா,
சரி நான் ஆடி போடுறேண்ணா, நான் ஆடி போடுவேன்.
சம்பளம் எவ்வளோ கேட்குறேன்?
என்ன இப்போ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு சீசன் டைமு. ஒரு ஒரு நா ஒரு நைட்டுக்கு முப்பதனாயிரம் கொடுத்துரு. அதிகமாக வேணாம், முப்பதனாயிரம்.
என்னடா பிச்சைக்கார பணம்?
ஆ அட்டு ஆ
என்ன பிச்சைக்கார பணம்? எங்க ஆயா உள்ளுபாடி போறாள், அது செய்யக்கூட முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
அடே சாமி.
அடே சாமி,
ஐம்பத்தஞ்சு டெய்லர் செத்துருக்கிறான் சங்கிரியில.
ஏன் தைக்க முடியாதியா?
என்ன ஊசி இறங்க மாட்டேங்குதுடா.
ஆ ஆமா ஆமா.
சரி, ஏன்னா அது தைய கூலியா அவளுக்கு கொடுக்குறியா? அந்த துணியோட மீட்டர் தான் எவ்வளோ?
மீட்டர் முப்பத்தஞ்சு ரூபா.
அடே அப்பா.
நாளை வேற போட்டு. ஆ
அது பேசு, தைரியம் பேசு, ரெண்டாயிரம் சேர்த்து
சரி, வேணாம் வேணாம். சரிண்ணா ஆடி பண்ணலாண்ணா சொல்லலாம்.
ஆடுறீங்களா?
ஆ ஆ
ஆ, சம்பளத்து ரெடி. அப்படி இருந்தாலும் மகாபாரதம்,
ஆ
மகாபாரதம், சிவபுராணம், ராமாயணம், நாவல்சி, சிலப்பதிகாரம், அப்படி அப்ப நாடகம் நீங்க ஆடுவீங்க.
அனைத்து நாடகம் எங்களிடம் சிறப்பான முறையில் நடத்துவோம்.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமை சிறந்த அழகத்துல பொன்னாடு, ஆணா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அருபரு தாய்மார்கள், சிறியோர் பெரியோர், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், நம்ம நாடகத்துக்கோசரம் விடிய முப்பொழுதும் இந்த நாடகத்தை தெருக்கூத்த கண்டு கழிக்கணும் அப்படி என்று உள்ளூர் பொதுமக்களும் இன்னும் வெளியூர் பொதுமக்களும் நம்மளுக்காக வருகை தந்துள்ளார்.
ஆ மகாநாடு பொன்னாடி ஆ தாய்மார்கள் பெரியோர் ஆ மாணவிகள் ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
இன்று வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம் புராணங்கள்.
எத்தனையோ புராணம் இருக்குது. ராமாயணம், கந்த புராணம், நாவல்ஸ், இந்த புராணம் கிடையாது.
ஆ ஆமா, மகாபாரதம்.
ஆஹா ஆ ஆ ஆ
மகாபாரத கதையில் ஓர் பாகமாக கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை.
ஓ, ஸ்ரீ மகாபாரதம் அப்படி என்றால் ஒரு புண்ணியமான சரித்திரம்.
மகாபாரதம் சரித்திரம்.
ஸ்ரீ மகாபாரதம்னா இந்த தெருக்கூத்துல ரொம்ப புண்ணியமான சரித்திரம்.
ஆ ஆமா.
மகாபாரதத்தில் ஒரு பாகம் அழகப்பட்ட மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, இல்லை என்றால்
ஆ ஆ சிவன் பூஜை இல்லை என்றால் அர்ஜுனன் குறவஞ்சி.
ஓ அர்ஜுனன் குறவஞ்சி, இல்லை என்றால் மின்னல் ஒளியால் சிவன் பூஜை.
ஆமா, சிவன் பூஜை.
இந்த நாடகத்தில் முன்ன முன்ன யாருங்க வரா?
ஆ முன்ன முன்ன நம்ம மத்தாளக்காரரு.
அவங்க அறுத்துட்டு போறாடா. முதல் தருப்பாரு
ஓ, தருமபுரியிலிருந்து.
இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து.
ஓ, தர்பார்.
ஆமா,
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜ மன்னனே வராரு.
எப்ப மேகராஜ மண்ணு மணி எட்டரை மணிக்கே வந்துட்டோம்.
மேகராஜ மன்னன் வராரு. வந்துட்டோம்.
மேகராஜ மண்ணு எப்போ வரானோ உள்ள செத்து போயிட்டானா?
செத்து போய் நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க பானை கட்டி.
ஆ
நீ போனா பொறி அடிச்சிட்டு வரலாமே.
கழட்டி விட்டு போயிடலாம்.
ஆ சரி.
ஐயோ, அது இல்லப்பா, செத்த நேரம் நான் உள்ள போனா அவரு வெளியே வருவாரு.
என்ன கருப்படி பேச்சா கஞ்சா கேஷா போய் நடு.
திருட்டு கேஸ்.
ஓ, சிறைச்சாலையில இல்லப்பா, அரண்மனை.
ஓ, நாலு பக்கம் தடு தடு கட்டிவிட்டு ஒரு துணி கட்டிவிட்டு அரண்மனை கொடுத்தது. அது சொல்றா எத்தனை எத்தனை வராரு?
வேஷம் போடுற கொட்டாய். அவரு ரதத்துல வராரு.
பாவம், ஏழாயிரத்தி ஐநூறு நாலாயிரமா சொர்க்கரதம்
எதுக்கு? சொர்க்கரதமா? தங்க ரதையா? தங்க ரக்கிரி ரக்கிரி வருவார் பார்.
களி அரைச்சு சொல்லுங்க, அரைச்சு சொல்லுங்க. இன்னும் எதுக்காக அன்பளிப்பு செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களும், அன்பளிப்பு செய்யாத அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த ஆதி காலத்து தெருக்கூத்து என்னைக்குமே அழியாத கூடிய நம்ம விடிய முப்பொழுதும் நம்ம யூடியூப் சேனல் இந்த Agnipuyal சேகரண்ணாவுக்கும் இன்னும் எத்தகோ தங்கவுமாகி பில்லி சூடி எதாவது பங்காளி செய்வன இதோட போம் என்று ஒன்னால பட்ட மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஓம் சங்கரா ஹரி நமோ நாராயணா.
அப்படியே அப்படியே
பலாபிஷேக பழனி மலை வாச பார்த்தால் பரமானந்தம். ஆரோகரா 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 சண்முகா வேலவா முருகா உன்னை பார்த்தால் பரமானந்தம். அமைச்சரே, முல்லை வாயில்லாரே தொல்லை கொடுத்தாடா. முல்லை வாயில்லாரே தொல்லை கொடுத்தாடா சக்தி வாடி வேலாட. ஆரோகரா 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 சண்முகா வேலவா முருகா சக்தி வாடி வேலாட. வண்டி பூஜாடி பொட்டி பொட்டியாக வண்டி பூஜாடி கட்டி பொட்டியாக கொட்டி வாடி தேடையா. ஆரோகரா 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 சண்முகா வேலவா முருகா நான் கொட்டி பாடி தேடையா.